பொதுவாக அந்த பப்பாசியை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, இப்போ ஆசியாவிலேயே மிகப்பெரிய புத்தக கண்காட்சி. இன்னும் சொல்ல போனால் நான் திருப்பி திருப்பி சொல்லிருக்கேன், இந்த புத்தக கண்காட்சி என்பது தமிழகத்தினுடைய அடையாளங்களிலே ஒன்றாக மாறிவிட்டது. எப்படி சென்னை டிசம்பர் சீசன் மார்கழி மாதமோ அது போல இந்த ஜனவரி மாதம் புத்தக கண்காட்சியும் பல்வேறு இடங்களிலே இருந்து தமிழர்கள் புத்தகம் வாங்குவதற்காக தங்களுடைய தேதிகளை ஒதுக்கக்கூடிய முக்கிய விழாவாக இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சி மாறி இருக்கிறது. இன்றைக்கு நான் உங்களோடு பேச இருக்கக்கூடிய விஷயம் வந்து தமிழால் உயர்வோம். தமிழால் உயர்வோம்னா தமிழை பற்றி சொல்லும்போது என்னன்னா, தமிழ் என்று தோன்றியதுன்னு தெரியாத அளவுக்கு தோன்றி வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய பேராறு. அது எப்படி சொல்லுவாங்க, வட இந்தியாவில் சொல்லுவாங்களே, அது நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆறு அப்படின்னா நமக்கு நம் சில ஆறு வந்து நம்ம கடலை போட சே சேர்றதில்லை இப்போ. ஆனால் இந்த ஆறு என்பது என்னைக்கு தோன்றுச்சுன்னு தெரியாது, தோன்றி வளர்ந்து பெருகி ஊனாகி உயிராகி ஒரு தமிழ் என்ற ஒரு இனத்தை உருவாக்கி அந்த தமிழ் என்ற இனம் ஊரும் உலகம் ஆள வைக்கு எல்லா வகையும் செய்த மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியை பற்றி சொல்லும்போது உலகில் இருக்கக்கூடிய மொழிகளிலே பதினைந்தாவது இடத்துல இருக்கிற தமிழ் மொழி. உலக மக்கள் தொகையில தமிழ் பேசக்கூடியவர் ஒரு சதவீதம் இருக்கும். இந்தியாவிலே கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் பேர் தமிழ் பேசுகிறார்கள். உலக நாடுகளிலே கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாடுகளில் தமிழ் மொழி பேசப்பட்டு இருக்கிறது. மூன்று நாடுகளிலே வந்து ஆட்சி மொழியா இருக்கு. நம்ம அதில் இல்லாம சிலோன், மலேசியா, மொரிசியஸ், தமிழ்நாடு இல்லாம மூன்று இடங்கள் ஆட்சி மொழியா இருக்கு. பொதுவாகவே இந்த மொழியை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, மொழி தான் வந்து ஒரு பண்பாட்டினுடைய அடையாளமாக தெரியுதுன்னு. தமிழ் மொழின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான் வந்து தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி போனால் ஒவ்வொரு மொழிக்கும் ஒன்று இருக்குது. இன்னைக்கு சொல்ல போனால் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆதி மொழிகள்னு சொல்ல போனால் ஆறு மொழி சொல்லுவாங்க. அதில் எல்லா மொழியும் வழக்கொழிந்து விட்டது. பேச்சு மொழியாக இருக்கக்கூடிய ஒரே மொழி தமிழ் மொழி தான். இன்னும் சொல்ல போனால் மற்ற மொழியெல்லாம் பார்த்தீங்கன்னா தேவை கருதி கண்டுபிடிக்கப்பட்ட மொழி. நான் இந்த மொழியை சொல்லும்போது இறைவனே பேசிய மொழின்னு சொல்லுவேன் நான். உங்களுக்கு தெரியும், ஆக்சுவலாக இந்த இருக்கக்கூடிய நம்ம இன்றைக்கு கிட்டத்தட்ட இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும்போது இயேசு தன்னுடைய கடைசியாக சாகும்போது ஏழு ஏழு லா லாமி சபக்கு தாமின்னு சொல்லின்னு சொல்லுவாங்க. அது இறைவன் இறைவனை ஏன் கைவிட்டீர் அப்படின்னு இயேசு சொல்லிட்டு இருந்தான்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும்போது இந்த தமிழ் மொழி அப்படின்னா தமிழ் மொழியில மட்டும்தான் மனிதன் வியந்து பேசக்கூடிய இறைவன் பேசிய மொழி. இப்போ சொல்லுவோம், நம்ம நல்லா என்னன்னாலும் சொல்லுவோம், கதை சொல்லுவாங்க, இறைவன் பேசினாருன்னு சொல்லி பேசினதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? ஆதாரம் இருக்குன்னு நமக்கு இருக்கு. கொங்குதேர் வாழ்க்கையை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது மூலியமா அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இறையனார் பாடின இருப்பார். வேற எந்த மொழியிலையுமே இல்லை, வேற எந்த மொழியிலையுமே இறைவன் பாடியதால் நீங்க ஒரு பேசணும்னா அதுக்கான சத்தாட்சி வேணும்ல, அது தமிழ் மொழியில தான் இருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கண்டங்களுடைய வாழ்நாளை காட்டில் நம்மளுடைய தமிழ் மொழியில மொழி வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட நமக்கு வேற எந்த மொழியும் இல்லாத முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு வச்சிருக்காங்க. அதுல ஒவ்வொரு சங்கத்திலையும் முதல் முதல்ல இருக்கக்கூடிய சங்கத்துல வந்து சிவனே வந்து அதனுடைய தலைவராக இருந்தான்ற நமக்கு அந்த செய்தியெல்லாம் இருக்கு. ரெண்டாவது, மற்ற கண்டங்கள், நான் சொல்றது இப்ப இந்தியா மட்டும் இல்ல, மற்ற கண்டங்கள் இருக்கக்கூடியவர்கள் வேட்டையாடும் போது நாம் இங்கே தமிழை பேச ஆரம்பிச்சிட்டோம், பண்பாடை பேச ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னால், அது முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னால் தமிழுடைய வரலாறுன்னு சொல்லும்போது கிமு ரெண்டுன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சில பேர் நாம கிபி ரெண்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு வந்து நாம் தரவுகள் பொருணையில் இருக்கக்கூடிய ஆதிச்சநல்லூரும் கீழ் கீழ் கீழே கீழே நம்ம கீழடியும் புலிமான் கோம்பையும் இதனை கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷம் அப்படின்றது நிரூபிச்சு. இதுல சொல்லும்போது பொதுவாகவே சொல்லுவாங்க, அதாவது தமிழ் மொழியை சொல்லும்போது சொல்லிட்டு இருப்பாங்க, அந்த மொழி வந்து தானாகவே வளர்ந்த மொழி, அந்த மொழி தான் வந்து தானாகவே மனிதர்களை வளர்த்தெடுத்த மொழி. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே வேற எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு இந்த மொழிக்கு இருக்குன்னா, அச்சு இயந்திரம் வந்தபோது முதல் முதலில் அச்சேறிய மொழி தமிழ் மொழி தான். கிட்டத்தட்ட என்ன ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறுலேயே நமக்கு வந்து தம்பிரான் பாடல் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுன்னு சொல்ல போனால் தமிழ் மொழி யாருமே வந்து நம்ம யாரும் தமிழ் அச்சடிக்கவே இல்லை. அச்சடிச்சது எல்லாமே முதல் முதல்ல வந்து போர்ச்சுகீசியர் அடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலுல ஜெர்மனில் இருக்கக்கூடிய மூணு பேர், ஆக்சுவலாக அவங்க மூணு பேரை சொல்றாங்கன்னா குரூஸு ஒரு மூணு பேரை சொல்றாங்க. அவங்களுடைய ஆக்சுவலாக அவங்க தமிழராக இருக்கலாம்னு இந்த வரைக்கும் ஐயப்பாடு இருக்கு. அவங்க ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல திருமுறை வணக்கம்ன்ற புத்தகத்தை ஜெர்மனியில தமிழ் மொழியில அடிச்சுதான் சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுகளில் இங்க இருக்கக்கூடிய எல்லிஸ் துறை அவர்கள், John White Ellis, George White Ellis அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்று முப்பத்தொன்று வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நூல்கள் தமிழ் எழுதியிருக்காங்க. ரெண்டாவது, இன்றைக்கு தமிழ் மொழியை எடுத்துட்டு கொண்டு போன இன்வேரியபிளி ஆக்சுவலாக நம்ம நம்ம சொல்லுவோம்ல, இன்னைக்கு தமிழை தமிழை தான் வளர்த்தாங்க. தமிழை வளர்த்த அத்தனை பேருமே வெளிநாட்டவர்கள் தான் வளர்த்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல தம்பிரான் வணக்கம் வரும்போது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு லிஸ்பன்லேயே இந்த புத்தகத்தை அடிச்சிட்டாங்க.
பன்னெண்டுல இருந்து முப்பத்தோரு வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லித்துறை, உங்களுக்கெல்லாம் தெரியும் எல்லித்துறை, அவர் தான் வந்து அந்த திருக்குறளுடைய திருவள்ளுடைய அந்த ஐயா பேச போற திருவள்ளுடைய அந்த முதல்ல தங்க காயின் அவர் தான் போட்டார். இந்த மொழி தன்னுடைய மொழியை மட்டுமல்லாமல் தன்னுடைய வரலாறையும் கடத்தி வச்சிருச்சு. இன்னும் சொல்ல போனால் வேற எந்த மொழியிலுமே இல்லாதது. மொழி வளர வளர அதனுடைய பண்பாடும் அதனுடைய கலாச்சாரம் வளர்ந்து கொண்டே இருந்துச்சு. இன்றைக்கு நாம் தமிழுடைய தமிழுடைய வரலாற்றை பார்க்கணும்னா நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட பாடல் பெற்ற தலங்கள் தமிழ்ல வந்து சிவனை பற்றி பாடல் பெற்ற தலங்கள், தேவார மூவர் பாடல் பெற்ற தலங்கள் இருநூத்தி எழுபத்தி ஆறு இருக்கு. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து நாலு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி இருநூத்தி எழுபத்தி நாலுன்னாங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய பாடலை வச்சு இருநூத்தி எழுபத்தி ஆறு திருவிடை வாசல் இருநூத்தி எழுபத்தி ஆறாவது இடம் வந்திருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி மங்களாசாசனம் வைஷ்ணவ தலங்கள் கிருஷ்ணனை பற்றி பாடுனா ஒரு நூறு தலங்களை சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் பெற்ற தலங்களை வைத்து அந்த கோயிலை கண்டுபிடிச்சாங்க. யூஸ்வலா மொழி தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நமக்கு ஒரு வரலாற்றினுடைய ஒரு மனித இனத்தினுடைய இருப்பை உறுதி செய்வதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. மற்ற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல்ல போய் அவங்க ஆர்கியாலஜிக்கலாக அந்த இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் ரிலிக்ஸ் வச்சு அங்கே கண்டுபிடிக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு அந்த தமிழுடைய அந்த அந்த இனத்தினுடைய வரலாறு கண்டுபிடிப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் எவிடன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கிடைக்காது. ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய டாக்குமெண்ட், பரிபாடலாக இருக்கட்டும், புறநானூறு, அகநானூறு எல்லாத்துலேயும் அந்த காலத்தில் வாழ்ந்து இருக்கக்கூடிய மன்னர்களுடைய வரிசைக்கிரமத்தை சொல்லியிருக்கு. அந்த இன்னும் சொல்ல போனால் அது இன்றைக்கு இல்லை, நாம் என்ன சொல்லுவோம், நம்ம கூட நமக்கு ஒரு பெரிய மித்தாலஜி இருக்கு, திரேதாயுகம் கிரேதாயுகம்னு துவாபர யுகம்லாம் சொல்லுவாங்க. பட் அது சொல்லும்போது ஒவ்வொரு கணக்கு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்நாள் வந்து இரநூத்தி நாற்பது வருஷம் இருந்துச்சு, நானூற்றம்பது வருஷம் இருந்துச்சு, முந்நூற்றி இருபது வருஷம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. பட் இது எல்லாமே வந்து நான் வரலாற்றுல வரலாற்று புனைவுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு புனைவை சொன்னீங்கன்னா, ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அதை நீங்கள் அதுக்கான சாட்டிஸ்ஃபைட் எவிடன்ஸ் கொடுக்கணும். இப்போ இது இருக்கு, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சம்பவம் நம்மள சொல்ல சம்பவம் நடந்துச்சுன்னா சம்பவத்தில் பற்றின ஆதாரத்தை கொடுக்கணும். இப்போ ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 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 இப்போல்லாம் தெரியும், ரொம்ப சர்வசாதாரணமாக தெரியும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு கொரோனா வந்துச்சு. இந்த கொரோனா வந்த காலத்தில் அதனுடைய இறப்பு விகிதம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில், இந்தியாவில் குறைவு, குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்னும் என்ன குறைவு. அதாவது முதல் கொரோனா வந்தப்போ நிறைய இறப்பு இருந்துச்சு, பயந்துருந்தாங்க. ரெண்டாவது கொரோனா வந்தப்போ யாருமே பயப்படல, மாஸ்க் எல்லாம் போட்டு சுத்திட்டு இருந்தாங்க. என்ன தைரியத்தை சுத்திட்டு இருந்தாங்க? அத்தனை பேர் கபசுர குடிநீர் குடிச்சாங்க.
இது பத்தி என்ன இருக்குன்னா, இது இருக்கக்கூடிய அந்த வைத்தியத்தை தமிழ் இருக்கக்கூடிய அந்த நூல்கள் சொல்றது. நமக்கு சொல்ல போனா அக அகத்தியர் அகத்தியர் ஏழாயிரம், போகர் பன்னிராயிரம், போகர் ஐயாயிரம்ன்ற நூல்கள் நிறைய நூல்கள் இருக்கு. அது அவங்க என்ன சொல்லுதுன்னா, அது அந்த வைத்திய முறைகளை சொல்லுச்சு. அதாவது குறிப்பா ஆராய்ச்சியாளர்கள் பழைய காலத்திலே மிக திறமையான பண்டிதர்களா இருந்தனால தன் ஆராய்ச்சி அத்தனையுமே தமிழ் நூல்கள் எழுதி வச்சதுனால அந்த ஆராய்ச்சியை நாம் திருப்பி தமிழ் நூல் தெரிஞ்சது மூலமா கண்டுபிடிச்சதுனால ஒரு மனித குலத்தையே மாற்றக்கூடிய வல்லமை நம்ம தமிழ் மொழிக்கு இருந்துச்சு. இதை பொதுவாக இன்னும் இன்னும் சொல்லும்போது இதை இது இது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் இருக்கு. இந்த நான் அப்போ சொன்ன அந்த ஜீசஸ் கிறிஸ்டின வாசகத்தை சொல்லும்போது எனக்கு ஒரு சிறப்பான சம்பவம் இருக்கு. தமிழ் மொழி தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும், தன்னை யார் யாரெல்லாம் வா போற்றுகிறார்களோ பாதுகாக்கிற அவர்களுடைய பேரையும் பொருளும் சிறப்பு நிறுத்தும்ன்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு சம்பவங்களை சொல்லான் இருக்கேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம கிட்டத்தட்ட நமக்கு எல்லாருமே இந்த ராஜராஜ சோழன் படம் பார்த்துருப்போம். அந்த ராஜராஜ சோழன்ல ராஜராஜனுடைய பெருமைகள்ல வந்து திருமுறை கண்ட சோழன். திருமுறைன்னா என்னன்னா, நம்ம சைவத்தில் இருக்கக்கூடிய அப்பர், சம்பந்தர், சுந்தரர் இந்த மூணு பேர் பாடின பாட்டு ஒன்று. முதல் மூன்று திருமுறை திருஞான சம்பந்தர், நாலு ஐந்து ஆறு அப்பர் திருநாவுக்கரசர், ஏழாம் சுந்தரர் வந்து தம்பிரான் தோழர் என்ற சுந்தரரோட இந்த பன்னிரு திருமுறை. இந்த திருமுறைகள் எல்லாம் தில்லைவாழந்தணர்கள் தங்களுடைய கோயிலிலே வைத்து பாதுகாத்து வருகிறார்கள். அவர்களை பாதுகாக்கணுன்ற செய்தி வந்து மன்னனுக்கு வேண்டுகோளை வைக்கிறார்கள். மன்னன் அங்கே போறாரு. வழக்கம் போலவே அந்த காலத்திலேயே வந்து அவங்க சொல்லுவாங்க, நமக்கெல்லாம் சொல்லுவாங்க, நாலு பேர் திருடன் திருடி நாங்கள் நாலு பேர் வந்தாதான் கொடுக்கணும்னு சொன்னானா அதில் ஒருத்தன் வந்து ஏமாற்றி வாங்கிட்டு போனான்னு கதை சொல்லுவாங்க. அப்போ திருப்பி மூணு பேரும் போய் கேட்கும் போது அந்த அம்மா அழுத்திச்சான். அப்போ ஒரு மரியாதை ராமன் சொன்னாரா, நாலு பேர் தானே வர சொன்னாங்க, இப்போ மூணு பேர் தானே வந்திருக்காங்க, தரமாட்டேன்னு சொல்லுன்னு சொல்லி அந்த அம்மா தரலன்னு சொல்லி ஒரு நமக்கெல்லாம் ஒரு நீதி கதை சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த மூவரும் வந்து கேட்கும் போதுதான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த தில்லைவாழந்தர் மூவாயிரம் பேர் சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் அந்த கதை அந்த பதத்துல வந்திருக்கு. அவர் அந்த செப்பு திருமைகளை கொண்டு போய் மூணு பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க உயிரோட தான் வரணும் போது அப்ப இந்த நான் இந்த மூவரும் உண்மை இல்லைன்னா உள்ள இருக்கக்கூடிய நடராஜர் எப்படி உண்மையா இருப்பான்னு அவங்கள வாதிட்டு ஜெயிச்சு அங்க இருக்கக்கூடிய ஓலைச்சுவடியில் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க. நம்பியாண்ட நம்பி எடுத்தாங்க. அப்ப எடுக்கும்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. அதை நாம் யாரும் சொல்லவே இல்லை. அந்த சுவாரஸ்யமான சம்பவம்னா, உள்ள போய் எடுத்தா அங்க இருக்கக்கூடிய அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாமே செல்லடிச்சு கிடைச்சான்.
செல்லடிச்சு திரும்பி எடுத்து பார்த்தா மிச்சம்லாம் எடுத்து மீதி எடுத்திருக்காங்க. எடுத்தோன்னே அவருக்கு ஒரே வருத்தத்துல நம்பியாண்டா நம்பி புலம்போது ஒரு அசிரீதி கேட்டிருக்கு. என்ன கேட்டிருக்கு? வேண்டியதை வைத்தோம் மற்றதை ஒழித்தோம். அது சொல்லுவாங்க, எடிட்டிங் அப்பயே ஆரம்பிச்சார், வேண்டியதை வைத்தோம் மற்றதை ஒழித்தோம். வேண்டியதை வைத்தோம். இப்ப பார்த்தீங்கன்னா இப்ப சொல்லும் போது சொல்லுவாங்க, நமக்கு ஒரு பெரிய செலவோட இருக்கு, பெரிய செய்தி இருக்கு, சுந்தரர் மட்டும் முப்பத்தெட்டாயிரம் பாட்டு பாடுனாங்க. ஆனா மட்டும் ஏழாம் திருமுறையில் இருக்கு, வெறும் சுந்தரர் நூறு பாடல்கள் தான் இருக்கு. அப்ப என்ன ஆச்சுன்னா, நமக்கு தமிழ் மொழி இறைவன் பேசிய மொழி அப்படின்றதுக்கு கண் முன்னாடி இருக்கக்கூடிய முதல் எவிடென்ட் வந்து கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சல் தும்பி எழுதுகிற இறையனார் பாடல். அதை தாண்டி இங்க வந்துட்டீங்கன்னா வேண்டியதை வைத்தோம் மற்றதை ஒழித்தோம் இந்த சிவனுடைய குரல் இருக்குல்ல, அந்த குரல் இருக்கக்கூடிய அந்த பாட்டு இன்றைக்கு நாம் கிட்டத்தட்ட பன்னிரு திருமுறைகளை ஏழு திருமுறைகள் வந்து இறைவன் நமக்கு எடிட் பண்ணி கொடுத்தது. அப்ப என்னாச்சு, இந்த தமிழ் மொழியை அப்பொழுது என்ன வேணும் ஏது வேணுன்றதை காலத்தை கடந்து பேசக்கூடிய வல்லமை அந்த மொழிக்கே இருக்கனால நம்ம சொல்ல ஆட்டோ ரைட்டிங் மாதிரி தான் எப்ப வேணும்னு தோணுமோ அப்ப இந்த மொழி வெளியில் வந்துடும். இதை தாண்டி அப்படியே வந்துட்டோம்னா சரி இதெல்லாம் நடந்ததா ஏழாம் நூற்றாண்டுனா நமக்கு இன்னொரு பெரிய சான்று இருக்கு. நமக்கெல்லாம் தெரியும், மாணிக்கவாசகர் தெரியும். மாணிக்கவாசகர் ஒன்பதாம் நூற்றாண்டிலே அவர் வந்து ஒரு மதுரை பக்கத்திற்குள்ளே வாத ஊர்ல பிறந்தார். ஒரு பெரிய பிரம்மராயன் இருந்தார். அவர் பெரிய அவருடைய அறிவு கூர்மை இருந்து அங்க இருக்கிற அரிமத்த பாண்டியன் வந்து அவரை வந்து தன்னுடைய அமைச்சர்கள் அமைச்சராக்கினார். அவர் ம மன்னனுக்காக குதிரை வாங்க வந்தார். நமக்கு அந்த பரஞ்சோதி முனிவர் எழுதுனா நமக்கு திருவிழா புராணத்துல நிறைய பரியாக்கிய கதை தெரியும். நம்ம நிறைய பரியாக்கிய கதையும் சொல்றோம். அவர் வந்தாரு, அப்படி ஒவ்வொரு ஊரா போனார். ஆவுடையார் கோயிலிருந்து அப்படி பாடிட்டே வந்தாரு. கடைசியா நமக்கு விருத்தாச்சலத்துல வரும்போது அந்த பாதக்குரடை கூட்டு வந்தார். நமக்கு அந்த செய்தியெல்லாம் இருக்கு. அவருடைய பாதக்குரடை வந்து விருத்தாச்சலத்திற்குன்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் கூட நான் தாண்டி இங்கே வரும்போது அவர் திருச்சிற்றம்பலத்துக்கு வர்றார், சிதம்பரத்துக்கு வர்றார். நான் திருப்பி திருப்பி சிதம்பரத்துக்கு தான் சொல்றேன். நான் சிதம்பரத்துக்கு வர்றார். சிதம்பரத்துக்கு வரும்போது ஒரு பெரிய வயசானவர் வந்து, ஐயா நீங்க பாடல் பாட்டுட்டு வந்துருந்தீங்களே? ஆமா பாடு, அந்த பாட்டெல்லாம் எனக்கு ஒரு தடவை பாடி காமிக்கிறீங்களான்றாரு. பாட அவர் எழுதுறாரு. எழுதி முடிச்சுட்டு அவர் திடீர்னு வந்து வாத ஊரார் எந்திரிச்சு போயிட்டு திருப்பி வர்றாரு. ஆளை காணோம், மறைஞ்சிடறாங்க. திடீர்னு அடுத்த நாள் பார்க்கும்போது அந்த தில்லைவாழந்தனர்கள் அந்த பூஜை செய்வதற்காக அந்த கனகத்தை திறக்கும் போது ஒரு கட்டி வைத்து ஓலைச்சுவடி இருக்கிறது. அந்த ஓலைச்சுவடி எடுத்து பார்த்தா அது இருக்கு, வாத ஊரான் சொல்ல அழகிய திருச்சிற்றமுடையான் எழுதியன்னு எழுதி கையெழுத்து இருக்கு. இப்போ நான் என்ன சொல்றேன், ஒண்ணு இறைவன் பேசிய மொழின்றதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய பன்னிரு திருமுறைகள் ஏழு திருமுறைகள் பேசிய இறைவன் இருக்கிறார். ரெண்டாவது சமீபத்துல பத்தாம் ஒன்பதாம் நூற்றாண்டுல சிவனே எழுதியிருக்கார், பேசவும் இல்லை, அவருக்கு எழுத படிக்க தெரியும், தமிழ் பேசக்கூடிய கடவுள் எழுத படிக்கும் தெரியுதுக்கு வாத ஊரான் திருவாத ஊரான் சொல்ல திருச்சட்ட அழகிய திருச்சப்பற்ற திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்னு எழுதி வச்சிருக்கார். இப்ப இந்த மொழி தன்னைத்தானே வளர்த்துவதற்கான எல்லா விதமான தகுதியும் உடைய மொழி. இன்றைக்கு நமக்கு தெரியும், ஜியு போப்பை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். ஜியு வந்து திருக்குறளை மொழிபெயர்த்தார். ஏன்னா அவரோட பெரிய ஆசை எப்படியாவது திருவாசகத்தை மொழிபெயர்த்தணும்னு. திருவாசகத்தை மொழிபெயர்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் இறந்தார். நமக்கு இன்னும் நிறைய அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், கால்டுவெல்னு ஒருத்தர் வந்தார். உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி பக்கத்துல நம்ம இடையர் இடையார் கோட்டையில் அவர் அங்கே இருந்தார். அவர் இது அவருடைய இருநூறாவது இரண்டாவது இரண்டாவது இருநூறாவது ஆண்டு விழா கொண்டாடினாங்க. அவர் தான் வந்து நமக்கு கிறிஸ்டியா திருநெல்வேலின்னு ஒரு புத்தகம் எழுதினார். அவர் தான் வந்து திராவிட மொழி இலக்கியத்தை பற்றி கம்பேர் லிட்ரேச்சர் டால் எழுதி தமிழ் மொழி தனி மொழி நிறுவனர். தமிழ் மொழி மற்ற மொழிகளை காட்டிலும் நமக்கு சொல்ல போனால் மற்றதெல்லாம் இல்லை, நமக்கு ஸ்கிரிப்ட் இருக்குது, வரி வடிவம் இருக்குது, தனியாக தனித்து இருக்கக்கூடிய மொழின்னு கண்டுபிடிச்சார் கால்வெல். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலி போனீங்கன்னா, திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் போனீங்கன்னா அங்கே ஒரு கல்லறை இருக்குது. அதில் ஹென்றி பவரோட கல்லறை இருக்கு. அவர் தான் வந்து ஆயிரத்தி எண்ணூறுகளில் அங்கே விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்த்தார். அவருடைய இறக்கும் போது நான் இங்கே தான் இறப்பேன்னு நடந்து அந்த கல்லறையில் இருக்கு, ஒரு திராவிடன் ஸ்காலர் இங்கே தூங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. அது மாதிரி தமிழ் வந்து யார் யாரெல்லாம் பேசுற, இன்னைக்கு சொல்ல போனால் தமிழை வளர்த்த யாருமே தமிழர் பார்த்தா பரவாயில்ல, வெளியில இருந்து வந்த அத்தனை பேருமே தமிழை வளர்த்து தமிழால் உயர்ந்தவர்கள். இன்னைக்கு உலகமெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க நமக்கு. இன்றைக்கு இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேஷனான விஷயம் என்னன்னா யோகா அப்படின்னாங்க. யோகா பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பேசுறதுக்கு கேட்டால் பதஞ்சலி யோக சுத்திரம்னு சொல்லுவாங்க. நான் பரஞ்சோதி பதஞ்சலி யோக சுத்திரம்னு சொல்லுவாங்க. அந்த பதஞ்சலி யோக சுத்திரா பார்க்கணும்னா நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய தமிழ் நூல் இருக்கு, திருமூலரோட திருமந்திரம் இருக்கு. அந்த திருமந்திரத்தை சொல்லும்போது மூவாயிரத்தி ஒரு மூவாயிரம் வருஷம் உயிரோடு இருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு குறளா எழுதினார். நம்ம இப்போ மற்ற அந்நிய தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹைக்கூ மாதிரி ஒவ்வொரு வருடத்துக்கும் ஒரு ஒரு வருஷமா எழுதினாரு. மூவாயிரம் வருஷம் உயிரோடு இருந்தாருன்றது ஒரு புனை கதையா இருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன செய்தி வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை யோகாவிற்கும் மூலாக மூலாதாரமாக இருக்கிறது. அதை தான் என்ன பண்றாங்கன்னா பதஞ்சலி யோக சுத்திரம் சொல்லியிருக்காங்க. இப்போ சொல்லுவாங்க பிராணாயாமம் முக்கியம் அப்படின்னுவாங்க. அவர் ஒன்று is to four is to two மூச்சை ஒரு முறை இழுத்து நாலு முறை உள்ள வச்சு ரெண்டு முறை வெளியில விடணும்னு சொல்றத அன்னைக்கே வந்து திருமூலர் சொல்லியிருக்காரு. திருமூலர் மூலமாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பதஞ்சலி சொல்லி இன்றைக்கு ரிஷிகேஷ் வந்து உலகத்தினுடைய யோகா கேபிட்டல் சொல்றாங்க. அங்க போய் பார்த்தீங்கன்னா அத்தனை இருக்கக்கூடிய யோக சூத்திரத்துடைய அத்தனை பாடல்களையுமே தமிழ் திருமந்திரத்தில் எடுத்த பாடல்கள் அங்க தனியாக ஒரு யூனிவர்சிட்டி வச்சிருக்காங்க. இப்ப இந்த தமிழ் வந்து தன்னைத்தானே உயர்ச்சிச்சு. இப்ப நமக்கு அது ஏன் ஏன் உணர்கிறோம் அப்படின்னா, நாம் அவங்க போய் யார் அப்படின்னு கேட்டா, நீ யாருன்னு சொல்றது கூட உங்களுக்கு தெரியும். நீ யாருன்னு கேட்டா நான் இன்னாரோட பையன் அப்படின்னும். நான் ராஜராஜ சோழன் வழி வந்தவன், சேரலாதனுடைய வழி வந்தவன், பாண்டிய நெடுஞ்செழியனுடைய வழி வந்தவன், பெருவழி வழி வந்தவன் சொல்ற மாதிரி இன்றைக்கு நாம் முன்னாடி இருக்கக்கூடிய விஷயம் வந்து நாம் மிகப்பெரிய பாரம்பரியத்துடைய தொடர்ச்சியா வந்திருக்கோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை கண்டுபிடிப்புகளுமே ஏதோ ஒரு அந்நியரால் தமிழின் மேல் ஏற்பட்ட மாறா காதலால் தமிழை வளர்த்த வேண்டும் என்கக்கூடிய ஆர்வத்தால் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லுவாங்க, வறுமையும் புலமையும் சேர்ந்தே இருப்போம், வறுமையும் புலமையும். ஏன்னா இந்த தமிழ் வந்து நீங்க தமிழை படிச்சீங்கன்னா எனக்கு இது வேற எதுவுமே வேணாம், தமிழ் மட்டும் போதுன்ற ஒரு உன்மத்த நிலையை உருவாக்கக்கூடிய அதி அற்புதமான மொழி. எனக்கு தெரிஞ்சு ரிலிஜன் is opium சொல்லுவாங்க, அது மற்ற ரிலிஜனுக்கு இருக்கலாம், ஆனால் தமிழை பொறுத்தவரை தமிழ் ஓபியத்தோட மிக ஸ்ட்ராங்கான போதை ஊட்டக்கூடிய ஒரு அற்புதமான மொழி. கந்தர் அலங்காரத்தில் இருக்கு, மொய்தாரணிகளால் வள்ளியை வேட்டவன் செந்தமிழால் அங்கு வைதாரையும் வாழ வைப்போம். நான் தமிழ்ல மட்டும்தான் சொல்லுவாங்க. தமிழ்ல நீங்க திட்டினா கூட தமிழ் கடவுள் உங்களை வாழ வைப்பாராங்க. தமிழ் மொழி, அதான் சொன்னேன், தமிழ் மொழி பேதமற்ற மொழி, யாரு பேசினாலும் வந்தாரையும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான மொழி. அந்த மொழி கடத்திய பண்பாடு தான் நாம் யாரு வந்தாலும் வாழ வைக்கிறோம். எங்கிருந்து யாரு வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்தா பசி பிணி தீர்க்கக்கூடிய வேலையை பார்க்கிறோம். இன்றைக்கு சமண சமயம் அதிகமான வளர்ந்த இடம் தமிழ்நாடுல. அந்த சமணருடைய அந்த மூன்று முப்பெரும் கொள்கை என்ன பார்த்தீங்கன்னா, நோயுற்றவனுக்கு பிணிக்கு மருந்து, அறிவுக்கு பசி, அடைக்கலம், வெளியிருந்து வந்தவனுக்கு அடைக்கலம். அந்த நம்ம சொல்லுவாங்க அந்த அந்த மூன்று விஷயத்தை செய்யக்கூடிய சமணர்கள் தமிழ் மொழிக்கு நிறைய பண்ணாங்க. இன்னைக்கு சொல்லப்போனால் நன்னூலும் இருக்கட்டும், நாலடியாரா இருக்கட்டும், பதினெட்டு கீழ்கணக்கிலும் நிறைய நூல்கள் சமணர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த நூல்களுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா மனிதத்தை வளர்த்த வேண்டும். இன்றைக்கு நாம் முன்னாடி இருக்கக்கூடிய நம் முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்னன்னா, இன்றைக்கு தமிழ் மொழியினுடைய பயன்பாடு தமிழர்களிடையே குறைந்து கொண்டே வருகிறது. நமக்கு என்னன்னா, நீங்க வேற எந்த மாநிலத்திலையும் போய் வேற எந்த மாநிலத்திலையும் பார்த்தீங்க, எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு நான் இதை வந்து பாகுபாடா சொல்ல, ஒரு மலையாளி ஒரு மலையாளியை பார்த்தால் மலையாளத்தில் உரையாடுகிறான், ஒரு கன்னடன் ஒரு கன்னடத்தை பார்த்தால் கன்னடத்தில் உரையாடுகிறான், ஆனால் ஒரு தமிழன் ஒரு தமிழை பார்த்தால் ஆங்கிலத்தில் உரையாடுகிறான். யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர் வீட்டுல குழந்தைகள் தமிழ் பேசுகிறாங்க?
குறிப்பாகவே இப்ப நடுத்தர மக்கள் இருக்கக்கூடிய, நடுத்தர வசதி பெற்ற குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோய், ஸ்கூல்ல எல்லாம் முதல்ல இந்த கான்வென்ட்ல எல்லாம் தமிழ் படிக்கிற பேசினா ஃபைன் போடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கு வீட்டில் தமிழ் பேசினா ஃபைன் போடக்கூடிய அளவுக்கான துர்பாக்கியம் வந்திருக்கிறது. ரெண்டாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்க தாய்மொழி இல்லாமல் கற்கக்கூடிய எந்த கல்வியுமே, என்ன language is a medium to என்ன சொல் language to connect people. But ஆனால் இன்னைக்கு நீங்கள் வேறு அந்நிய மொழியில எவ்வளோ பெரிய மொழியில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்து பெருசாக இருந்தால் கூட என்றைக்கு தாய்மொழி இல்லாமல் நீங்கள் வளர்ச்சி அடைகிறீர்களோ அந்த வளர்ச்சி அஸ்திவாரம் இல்லாத மாட மாளிகை போன்றது. அது என்றைக்கு நாள் எப்படி இந்த சினிமா செட்டு போடுற மாதிரி என்னைக்கா ஒரு நாள் ஏதோ சாதாரண புயல் மழைக்கு அடிச்சிடும். புயல் மழைன்னு சொல்லும்போது இயல்பாவே பல்வேறு பேரலைகளை கண்டது நாம். கிட்டத்தட்ட முதற் சங்கம் பெரிய பேரலையில் அழிஞ்சிச்சு. ரெண்டாவது கபாடபுரம்ன்றது அதில் அழிஞ்சு தாண்டி வந்துச்சு. மூணாவது இருக்கக்கூடிய தென்மதுரை இன்றைக்கு தாங்கி இருக்கிறது. அதன் நீட்சியாக நாம் இருக்கின்றோம். இயற்கையை எதிர்கொள்ளக்கூடிய வல்லமை இயற்கையிலேயே பொருந்திய மொழி தமிழ் மொழி. அந்த வகையிலே நாம் தமிழெல்லாம் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தமிழனாய் பிறந்தது பெரும்பேறு, தமிழனாய் வாழ்வது பெரும்பேறு. தமிழனாய் வாழ்வது மட்டுமல்ல, தமிழர்களை போற்றுவதும் தமிழரை தமிழின் மூலமாக நான் தமிழர் என்று பெருமை கொள்வதும் ஒவ்வொருவருக்கும் கடமை. இந்த தமிழை அடுத்த கட்டத்துக்கு நாம் இதுவரைக்கும் கொண்டு வந்துட்டோம். இன்னைக்கு நமக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பது வருடங்களை திருக்குறள் கணக்கு வச்சா கூட நமக்கு அவ்வளோ பெரிய நூல்கள் நமக்கு தமிழை நமக்கு தமிழராக தலை நிற்பதற்கான சாத்தியங்களையும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த தமிழை அப்படியே நாம் சந்ததிக்கு கொண்டு சொல்வது போல, தமிழன் என்றால் அதை சொல்லுவாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிவாளி இனம்னா நான் யூதர்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை அப்படி சொல்ல மாட்டேன். உலகத்திலே மிகச்சிறந்த அறிவாளிகள் தமிழர்கள். ஏன்னா ஏன்னா இது ஒரு சின்ன உதாரணம்னா, ஒரு ரெண்டு தமிழை ஒரு இடத்துல சேர்ந்து ஒரு வேலை செஞ்சது அதே இல்லை. ரெண்டு தமிழர் இருந்தா அவங்களுக்குள்ள நாலு ஒப்பீனியன் சொல்லிட்டு போயிடறாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க, இவர் தனியா ஒரு கருத்து சொல்லுவார், அவர் ஒரு கருத்து சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கருத்து சொல்லுவாங்க. இந்த கருத்தாடல்கள் ஒருத்தரை ஒருத்தரை இழுத்து இந்த நண்டு கதமாய் ஒரு தமிழ்ல உயரத்துக்கு போகவே முடியவில்லை. உதாரணத்துக்கு சொல்றப்ப ஞானபீட விருது எத்தனை பேர் வாங்கியிருக்கிறோம்? இந்தியில அஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க, கன்னடத்துல நாலு பேர் வாங்கியிருக்காங்க. தமிழ்ல இவ்வளவு பெரிய செந்தொன்மொழி எல்லா எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா மொழிக்கும் முதன் முதல்ல செம்மொழி அந்தஸ்து வாங்கிய மொழி நாம் இதுவரைக்கும் ரெண்டே ரெண்டு பேர் தான் வாங்கியிருக்கோம். அகிலனும் ஜெயகாந்தன் வாங்கினா அவங்களுக்கு இருக்கக்கூடிய தூரை மூன்று தசாப்தங்கள்.
நாம் தமிழராக இருப்பது பெருமைப்படுவதோடு தமிழை தமிழரை உயர்த்துவதற்கு ஒன்று சேர்ந்து வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த மேடை அரசியலுக்கான மேடை இல்லை. ஆனால் நாம் தமிழராய் உணர்ந்து உயர வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். தமிழ்தான் நம்மளுடைய உயிர் மூச்சு. நாம் என்றைக்கு தமிழை மறக்கிறோமோ அன்றைக்கு நாம் உணர்வற்ற சவங்களாக மாறிவிடுவோம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய பப்பாசிக்கும் அவனுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னை நன்றியும் அன்பையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.